பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி தம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறார். 1 யோவான் 3வது அதிகாரம் முதல் வசனத்தை பாருங்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசித்து இருதயத்தில் ஏற்றுக்கொண்ட பொழுது தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படிக்கான அதிகாரத்தை நமக்கு கொடுத்தார் என்று சொல்லி யோவான் 1:12 நம்ம வாசிக்கிறோம். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் தனிமையை நீங்கள் உணர்ந்து கொண்டிருக்கலாம். அல்லது என்னை அன்பு செய்ய யாருமே இல்லை, எனக்கு உதவி செய்ய, எனக்கு பாதுகாப்பாக இருக்க என்னோடு கூட யாருமே இல்லை, சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யாருமே இல்லை, அப்படி இருந்தாலும் நான் ஒரு அனாதையை போல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளத்தில் நீங்கள் குமரி கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னுடைய மகனாக இருக்கிற, நீ என்னுடைய மகளாக இருக்கிறாய் என்பதாக. லூக்கா 15வது அதிகாரத்தில் ஊதாரி மகன் தகப்பனிடத்தில் தனக்கு வர வேண்டிய ஆஸ்தியை பிரித்து கொண்டு தூரமான தேசத்திற்கு போய் துன்மார்க்கமாக வாழ்ந்து ஆஸ்தியெல்லாம் அழித்து போட்டு பன்றிகள் தின்னக்கூடிய சாப்பாடு கூட கிடைக்காமல் இருந்தபொழுது அவனுக்கு புத்தி தெளிந்தது என்கிறதாக வேத வசனம் சொல்லுகிறது. அவன் மனம் திரும்புதலோடு நான் அப்பாவினிடத்தில் போயிட்டு மன்னிப்பை கேட்டு அவருடைய வீட்டில் ஒரு வேலைக்காரனாவது நான் இருப்பேன் என்கிற தீர்மானத்தோடு கூட அப்பாவுடைய வீட்டுக்கு வருகிறான். தூரத்தில் வரும்பொழுதே அப்பா பார்த்து விடுகிறார். அவனுடைய அந்தஸ்தை பார்க்கல, அவனுடைய தகுதியை பார்க்கல, அவன் எவ்வளோ நஷ்டத்தையும் அவமானத்தையும் உண்டு பண்ணினான்ங்கிறத பார்க்கல, அவன் மேலே வீசுகிற நாற்றத்தை அவர் பார்க்கல. அவர் ஓடி வந்து கழுத்தை கட்டி முத்தம் கொடுத்து அவனுடைய வீட்டுக்கு கொண்டு போய் அவனை மறுபடியும் தன்னுடைய பிள்ளைக்குரிய எல்லா விதமான அதிகாரங்களையும் மேன்மைகளையும் உயர்வுகளையும் அந்தஸ்துகளையும் கொடுத்து கொழுத்த கன்றை எடுத்து கொண்டாடினார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அதுதான் தேவனுடைய அன்பு. பாருங்க, தேவன் நம்முடைய தகுதியை பார்த்து அல்ல, அல்லது நம்முடைய தகுதி இல்லாததை பார்த்து அல்ல, மாறாக அவருடைய அன்பினால தான் நம்மை பிள்ளைகள் என்று சொல்லி அழைத்து அவருடைய குடும்பத்தில் நம்மை சேர்த்து கொண்டார். உலகம் எப்படி சொல்லுகிறது? நீங்கள் என்ன சாதித்தீங்களோ அதுதான் நீங்கள் என்பதாக. உங்களுடைய பதவி என்ன, படிப்பு என்ன, அந்தஸ்து என்ன, பணபலன் என்ன, உங்களை சுற்றிலும் இருக்கக்கூடிய ஜனங்கள் உங்களை பற்றி என்ன சொல்லுகிறார்களோ அதுதான் நீங்கள் என்பதாக உலகம் சொல்லுகிறது. ஆனால் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் சொல்லுகிறார், நீ என்னுடைய மகள், நீ என்னுடைய மகன் என்று சொல்லிட்டு தம்முடைய அன்பை பெரிதான விதத்தில் அதில் அவர் வெளிப்படுத்துகிறார். அதை பாருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்மை பிள்ளைகளாக அழைக்கிறதுல தேவனுடைய அன்பு எப்படி வெளிப்பட்டிருக்கிறது? முதலாவதாக எதற்காக பிள்ளையாக ஏற்றுக்கொண்டார்னாக்கா, அவரோடு அனுதினமான ஒரு உறவில் ஐக்கியத்தில் வரும்படிக்காக. மனுஷன் பாவத்தில் விழுந்தபொழுது தேவனை கிட்டி நெருங்கி சேர முடியாதவனாக, தேவனுக்கு தூரமானவர்களாக ஆகிவிட்டார்கள்.
ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்ட பொழுது அவருடைய பிள்ளைகளாக ஆனோம். இப்போ அப்பாவோடு நெருங்கின ஒரு ஐக்கியத்தில் நம்ம வர முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிலாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதில் தான் அவருடைய அன்பு வெளிப்படுகிறது பாருங்க. வீட்டில் வேலைக்காரர்கள் வீட்டில் எல்லா இடத்துக்கும் போகி வர அவர்களுக்கு உரிமை கிடையாது. அடிமைகளாக இருப்பார்கள்னு சொன்னாக்கா எல்லா சிலாக்கியங்களும் பாக்கியங்களும் அவங்களுக்கு கிடையாது. ஆனால் பிள்ளைகள் என்று சொல்லும் பொழுது அப்பாவுடைய மடியில் செல்ல பிள்ளைகளாக நம்ம களி கூற முடியும். இன்றைக்கு ஒருவேளை தேவனோடு கூட இருக்கக்கூடிய அந்த ஒரு உறவில் நீங்கள் தடைப்பட்டு இருக்கிறீங்க, அவரை சரியாக தேடுகிறதுல சரியாக நேரத்தை கொடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா இன்றைக்கி தேவ அன்பு உங்களுடைய இருதயத்தில் ஊற்றப்படுகிறது. ரெண்டாவதாக, நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடினால அவருடைய ஆஸ்தி, அவருடைய ஐஸ்வர்யத்துக்கு நம்ம சுதந்திரவாளியாக இருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட உடன் சுதந்திரவாளியாக இருக்கிறோம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகையினால எந்த ஒரு தேவையில நம்ம வரும்பொழுதும், எந்த குறைவான காரியங்களை நம்ம சந்திக்கும் பொழுதும் பயந்து போகாமல், கலங்கி போய்விடாமல், திக்கற்றவர்களாக நம்ம ஆகிவிடாமல் அவரை நோக்கி நாம் கூப்பிட்டு விடும் பொழுது நமக்கு போதுமானதிலும் அதிகமானதை தந்து திருப்தியாக நடத்துகிற நல்ல தகப்பனாக அவர் இருக்கிறார். உலக ஆசீர்வாதங்களை நமக்கு வாக்குத்தத்தங்களாக கொடுத்திருக்கிறார். இம்மைக்குரிய ஆசீர்வாதங்கள், மறுமைக்குரிய ஆசீர்வாதங்கள், பரிசுத்த ஆவியானவரையே நமக்குள்ளாக கொடுத்திருக்கிறார். நித்திய ஜீவனை நமக்குள்ளாக கொடுத்திருக்கிறார். அவருடைய மகிமையில வந்து பங்கு பெறுவதற்கான பாக்கியத்தையும் அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவருடைய சொத்து எல்லாவற்றிற்கும் நீங்க சுதந்திரவாளியாக இருக்கிறீங்கிறத நினைக்கும் பொழுது அந்த அன்பில் களி கூர்ந்து அவரை நம்ம துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது, பிள்ளைகள்னு சொல்லும்பொழுது அப்பாவுடைய சாயலில் அவங்க இருப்பாங்க. அப்பா மாதிரி மூக்கு இருக்கிறது, அப்பா மாதிரி கண்ணு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்காகத்தான் தேவன் நம்மை பிள்ளையாக ஆக்கியிருக்கிறார். அதுதான் அவருடைய அன்பு பாருங்க. வேற எந்த மார்க்கமும் மதமும் இதை சொல்லிவிடவே முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலியமாக தேவனுடைய பிள்ளைகளாக நம்ம மாறிவிடும் பொழுது அவரை மாதிரியே மாறுவதற்கான சிலாக்கியத்தை அவர் நம்ம கொடுத்திருக்கிறார் இல்லையா? அதுதான் அவருடைய அன்பு. அந்த அன்பை தான் உற்று பாருங்கள், நின்று கவனித்து பாருங்கள் என்பதாக. முக்கியமாக நான்காவது, உங்களை உலகத்துக்கு ஒளியாக வைத்திருக்கிறேன், உப்பாக வைத்திருக்கிறேன்னு சொல்லிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அதாவது உலகத்திற்கு தேவனையே பிரதிபலிக்கிற பிள்ளைகளாக இந்த பூமியில நம்மை அவர் வைத்திருக்கிறார். அவருடைய பிரதிநிதியாகவே வைத்திருக்கிறார் என்று சொல்லி சொல்லுகிறது தான் நம்மை பிள்ளையாக சேர்த்து கொண்டதில் தேவன் பாராட்டி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அன்பு பாருங்க. அவருடைய சமாதானம், அவருடைய பரிசுத்தம், அவருடைய பொறுமை, அவருடைய நீதியான பாதை, அவருடைய மன்னிக்கிற குணம், அவருடைய மனதுருக்கத்திற்கு சாட்சியாக அதை பிரதிபலிக்கிறவர்களாக நற்கிரியைகளை செய்கிறவர்களாக தேவன் நம்மை இந்த பூமியில் அவர் வைத்திருக்கிறார். அப்படியாக என்னை பிள்ளையாக அழைத்து அவருடைய அன்பை நான் அறிந்து கொள்ளும் பொழுது எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீங்கள் தனிமையானவர்களாக இல்லை. உங்களுடைய பரலோக தகப்பன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் கைவிடப்பட்டவர்கள் கிடையாது. மற்றவர்களால் ஒதுக்கப்பட்டு வெறுக்கப்பட்டு தள்ளப்பட்டவர்கள் நீங்கள் கிடையாது. தேவனால், பரலோகத்தின் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டு அழைக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு அவருடைய குடும்பத்தில் சேர்க்கப்பட்டிருக்கிற அவருடைய செல்ல பிள்ளையாக நீங்கள் இருக்கிறீர்கள். அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களை நீர் பிள்ளைகள் என்று சொல்லி அழைக்கிறதுனால நீர் எங்களுக்கு பாராட்டியிருக்கிற உம்முடைய அன்பு எவ்வளவு பெரியது என்று சொல்லி நாங்கள் இந்த நாளிலே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரால் தேவ அன்பு எங்களுடைய இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறதற்காக உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.